America-வில் தனிநபர் வருமான வரி நீக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான சாத்தியக்கூறுகளை அதிபர் trump ஆலோசனை செய்து வருகிறாராம். அமெரிக்க அதிபர் donald trump கடுமையான உத்தரவுகளை, முடிவுகளை கடந்த 24 மணி நேரத்தில் எடுத்திருக்கிறார். பல நாட்டு தலைவர்கள், ஏன் அமெரிக்காவின் தலைவர்களே கடந்த பல ஆண்டுகளாக செய்ய முடியாததை கடந்த 24 மணி நேரத்தில் செய்து முடித்திருக்கிறார் donald trump. America-வில் இரண்டு பாலினம் மட்டுமே உள்ளது தொடங்கி நீதிபதிகள் நீக்கம், தெற்கு எல்லையில் எமர்ஜென்சி என்று பல அறிவிப்புகளை trump 24 மணி நேரத்தில் அமல்படுத்தியுள்ளார். அவர் தந்த வாக்குறுதிகளில் முக்கியமான ஒன்று வருமான வரி நீக்கம். அந்த வகையில் தேசிய அளவில் வசூலிக்கப்படும் தனிநபர் வருமான வரி நீக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதற்கான சாத்தியக்கூறுகளை அதிபர் trump ஆலோசனை செய்து வருகிறாராம். America 80களில் உலகிலேயே சிறப்பான பொருளாதார நாடாக இருந்தபோது அங்கே வருமான வரி இல்லை. இப்போது வரி உள்ளது. இதை நீக்கவே trump திட்டமிட்டு வருகிறாராம். பழையபடி 80களில் இருந்தபடியே வருமான வரியை நீக்க trump திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. மற்ற வரிகளின் மூலமும் வெளிநாட்டு இறக்குமதிகளுக்கு விதிக்கப்படும் வரிகளின் மூலமும் நாட்டின் பொருளாதாரத்தை சமாளிக்க முடியும். மாறாக தனிநபர் வருமான வரி தேவையில்லை என்ற ஒரு திட்டத்தில் trump இருக்கிறாராம். ஆனால் இந்தியாவில் வருமான வரி குறைப்பு, ஸ்லாப் மாற்றங்களுக்கு வாய்ப்புகள் உள்ளன. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025-26 பட்ஜெட்டில் வருமான வரி ஸ்லாபில் குறிப்பிடத்தகுந்த மாற்றங்களை செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு 10 லட்சம் வரை சம்பளமாக வாங்கும் நபர்கள் வருமான வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. 10 லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டினால் வரி விலக்கு உறுதி. 15 முதல் 20 லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு 25% வரி ஸ்லாபை அறிமுகப்படுத்தும் திட்டம் மத்திய அரசிடம் உள்ளதாம். இப்போது உள்ள நடைமுறை என்று பார்த்தால் வருமான வரி விதிப்பில் இரண்டு முறைகள் உள்ளன. இரண்டு முறைகளில் ஒன்றை மக்கள் தேர்வு செய்ய முடியும். முதல் முறை, அதாவது பழைய வரி விதிப்பு முறை. இதில் நீங்கள் வாங்கக்கூடிய வருட வருமானம் 2.5 லட்சத்திற்கு வரி இல்லை. ஆனால் 2.5 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரை வருமானம் வாங்கினால் 5% வரி இருக்கும். 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரை வாங்கினால் 20% வரி இருக்கும். 10 லட்சத்திற்கு மேல் வாங்கினால் 30% வரி இருக்கும். இதில் 80C, 80D போன்ற சலுகைகள் மூலம் வரியில் கொஞ்சம் விலக்கு பெற முடியும். 7 லட்சம் வரை வருமானம் வாங்குபவர்கள் 80C, 80D போன்ற சலுகைகள் மூலம் இன்னும் அதிக விலக்குகளை பெற முடியும். இந்த வரி விதிப்பில் கடந்த முறை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. இதுவே புதிய முறையை எடுத்துக்கொண்டால், அதாவது பழைய முறை வேண்டாதவர்கள் இந்த முறையை பின்பற்ற முடியும். புதிய முறையில் இதில் 80C, 80D போன்ற சலுகைகள் மூலம் வரியில் விலக்கு பெற முடியாது. இதில் இன்று மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களுக்கு முன்பு வரை நீங்கள் வாங்கும் வருட வருமானம் 2.5 லட்சத்திற்கு வரி இல்லை. ஆனால் 2.5 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரை வருமானம் வாங்கினால் 5% வரி இருக்கும். அதுவே 5 லட்சத்திலிருந்து 7.5 லட்சம் வரை வாங்கினால் 10% வரி இருக்கும்.
7.5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரை வாங்கினால் 15% வரி இருக்கும். 10 லட்சம் முதல் 12.5 லட்சம் வரை 20% வரி விதிக்கப்படும்.